Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுற கார்த்திகை தீப ஒளி திருநாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் ஒரு கார்த்திகை பௌர்ணமி அன்று ஒரு சிவாலயத்தில் தீபம் ஒன்று நீண்ட நேரம் எரிந்து திரி கருகும் அணையும் தருவாயில் மெல்லியதாக எரிந்து கொண்டிருந்தது. அந்த சமயம் அங்கு வந்த எலி ஒன்று விளக்கிலிருந்த திரியை இழுத்து போகும் நோக்கத்தோடு அணைந்து போகும் நிலையிலிருந்த அத்திரியை இழுத்தது. எலியினால் தூண்டப்பட்ட திரி பிரகாசமாக எரிய துவங்கியதும் எலி பயந்து ஓடிவிட்டது. கார்த்திகை பௌர்ணமி அன்று சிவன் ஆலயத்தில் விளக்கை பிரகாசமாக எரிய வைத்து புண்ணியத்தை செய்ததால் அந்த எலி அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து சிவபக்தராக விளங்கினார். இறைவனின் கருணையால் தன் முற்பிறவியினை அறிந்த மகாபலி தன் ஆட்சி காலத்தில் கார்த்திகை தீப விழாவை சிறப்பாக கொண்டாடி வந்தார். பின்னர் அவர் இறைவனின் திருவடியை சேரும் காலத்தில் இறைவனை நோக்கி மக்கள் அனைவரும் இக்கார்த்திகை பௌர்ணமி அன்று தீபமேற்றி வழிபட்டு நன்மை அடைய வேண்டும் என்று வேண்டினார். அவ்வாறே ஈசனும் வரமளிக்க இன்றும் மக்கள் அனைவரும் இல்லந்தோறும் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நன்னாளிலேயே தீபத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. மலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் மக்கள் அண்ணாமலையானுக்கு அரோகரா என விண்ணதிர முழக்கமிடுவார்கள். இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உன் முகத்தால் ஜோதியை காண்பதுதான் தரிசனமாகும் என ரமண மகரிஷிகள் குறிப்பிடுகிறார். தீப தரிசனம் பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். கார்த்திகை தீப திருநாள் மிகவும் தொன்மை வாய்ந்த திருநாள். இத்திருநாள் தமிழர்களால் பல்லாயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் இலக்கியங்களிலும் மற்றும் சங்க இலக்கியங்களிலும் கார்த்திகை தீபத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. இத்தீப திருநாள் திருவண்ணாமலையில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதால் இதை திருவண்ணாமலை தீபம் என்று அழைப்பார்கள். சிவபெருமான் ஒளிமயமாக்க காட்சியளிப்பதை நினைவு கூறும் வகையில் தீப தினத்தன்று திருவண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இத்திருநாள் முருகக் கடவுள் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுகிறது.
பெரும்பாலானோர் காலை முதல் விரதமிருந்து மாலை பூஜை முடிந்த பின்னர் அகல் விளக்கேற்றி வரிசையாக வாசல் தொடங்கி வீடு முழுவதும் வைப்பார்கள். இதுதான் தீப திருநாளின் முக்கிய நிகழ்வாகும். அந்த தீப திருநாள் அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. அந்த விரத முறை எப்படி இருப்பாங்கன்றதையும் சொல்கிறேன் பாருங்க. கார்த்திகை அன்று காலை அதிகாலையில் நீராடி இறைவனை வழிபட்டு நீர் மட்டும் அருந்தி இரவு கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வர். மறுநாள் காலையில் காலை கடன்களை முடித்து நீராடி பாரணை அருந்தி விரதத்தை நிறைவு செய்வர். பன்னிரண்டு ஆண்டுகள் இவ்விரதம் இருப்பவர்கள் வேண்டும் வரங்களை பெறலாம் என்பது ஐதீகம். இதுதான் இந்த கார்த்திகை திருநாள் நன்னாளினுடைய ஒரு நல்ல தீப ஒளி திருநாளாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். Thank you. இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.